இந்த வெளிநாடுகளில் நம்மளுடைய சொந்தம் பந்தங்கள் இருக்காங்க, பிரிஞ்சு அவங்க பேச மாட்றாங்க, அவங்க வீட்டுக்கும் வர மாட்றாங்க, ஃபோன் கூட பண்ண மாட்றாங்கன்னா அதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் பார்க்கலாம். ஏன்னா இப்போல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் நம்மளே போய் வந்துடலாமே, போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம், யாரையாவது விட்டு கூட பிடிச்சிடலாம். அது தூரம் வெளிநாடுன்னும் போது நம்மளால் சட்டுன்னு போக முடியாதுங்கிறதுனால இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். இது வந்து ஒரு வழக்கத்தில் கிராமப்புறங்களில் செய்த சில பரிகாரங்களில் இது ஒரு ரகம். இது நிறைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை. என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வர்றவங்கள வந்து ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு உண்டான ஜனங்கள் இதை தான் கேட்குறாங்க. என் பொண்ணு வெளிநாட்டில் இருக்கா, ஆனால் பேசவே மாட்டேன்றா, ஃபோன் பண்ண மாட்றா, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றா. இல்லை என்னுடைய பையன் இருக்கிறான், பையன் வந்து என்னன்னு கேட்க மாட்றான், ஒரு ஃபோனை கூட எடுக்க மாட்றான், ஃபோன் பண்ண மாட்றான். இல்லை என்னுடைய கணவர் இருக்காங்க, இல்லை என்னுடைய மனைவி இருக்காங்க, இப்படி பேரும் மனவேதனையில் இருக்காங்க இந்த அயல்நாட்டில். இந்த மாதிரி ஒரு ஒரு 3-4 வாட்டி செய்யுங்க. இது என்னைக்கு செய்யணும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை செய்கிறது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. இது மாதிரி வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் செஞ்சீங்கன்னா இது வந்து ஒரு நம்பிக்கைக்கான பரிகாரம். இது வந்து எப்படின்னா அந்த காலத்தில் இதை வந்து நிறைய உட்காந்துக்கிட்டு இப்போ உங்கள் பையனோ, நான் சொன்னேன்ல ஏற்கனவே, வெளிநாட்டில் உங்களுக்கு யார் இருக்கா அவங்க தான் உங்களுக்கு பேசணும் அப்படின்னா அவங்க பேரை சொல்லி மகளோ மகனோ கணவனோ மனைவியோ சொந்தமோ பந்தமோ தெரிஞ்சவனோ போனவனோ அவங்க பேரை சொல்லி அவங்க வந்து சீக்கிரம் எனக்கு ஃபோன் பண்ணணும், என்னோட தொடர்புகளை ஃபோன் தொடர்புகளில் வரணும், இல்லை ஏதோ ஒரு தொடர்புகள் அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசணும், அவ்வளோதான், ஏதாவது ஒரு தகவல் தரணும் அப்படின்னு சொல்லி மானசீகமாக வேண்டி. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வெளிநாடுகளில் நம்மளுடைய சொந்தம் பந்தங்கள் இருக்காங்க, பிரிஞ்சு அவங்க பேச மாட்றாங்க, அவங்க வீட்டுக்கும் வர மாட்றாங்க, ஃபோன் கூட பண்ண மாட்றாங்கன்னா அதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் பார்க்கலாம். இதை பற்றி நான் ஏற்கனவே வேறு ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன், அதே தான் இதில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பேசுனதை விட இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். எப்படின்னா இது ஒரு வகையான கடுகு பரிகாரம். ஏன்னா கடுகை பற்றி சமீபத்தில் ஒரு இன்னொரு வீடியோ, அதாவது பிரிந்தவர்கள் ஒன்று சேர, அதாவது நம்மளை விட்டு பிரிஞ்சு இங்கே பக்கத்துலேயே இருப்பாங்க, போயிருப்பாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சவங்க, இல்லை பொண்ணு குழந்தைங்க பார்ட்னரு, இது மாதிரி யாராவது பிரிஞ்சவங்க ஒன்று சேரணும்னா அதுக்கு கடுகை வச்சு என்ன பண்ணலான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இப்போது சமீபத்தில் இருக்கும். இது வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்க பேச மாட்றாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம். இது நிறைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை. என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வர்றவங்கள வந்து ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு உண்டான ஜனங்கள் இதை தான் கேட்குறாங்க. என் பொண்ணு வெளிநாட்டில் இருக்கா, ஆனால் பேசவே மாட்டேன்றா, ஃபோன் பண்ண மாட்றா, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றா. இல்லை என்னுடைய பையன் இருக்கிறான், பையன் வந்து என்னன்னு கேட்க மாட்றான், ஒரு ஃபோனை கூட எடுக்க மாட்றான், ஃபோன் பண்ண மாட்றான். இல்லை என்னுடைய கணவர் இருக்காங்க, இல்லை என்னுடைய மனைவி இருக்காங்க, இப்படி வெளிநாட்டில் இருக்காங்க. ஆனால் தொடர்புகள் இப்போ இங்கே எங்கேயாவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இந்தியாவுக்குள்ளேயே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் அவங்க ஃபோன் எடுக்கலாம், ஒரு 8 கூட நம்ம நேராக போய் பார்த்துட்டு வந்துடலாம். சரி ஏன் எடுக்க மாட்ற, என்ன ஏதுன்னு அது ஒரு கேட்கலாம். இது வந்து வெளிநாடு, அப்போ நம்ம சட்டுன்னு போயிட்டு வர முடியாது. ஸோ அது மாதிரி பல பேர் மனவேதனையில் இருக்காங்க. இந்த அயல்நாட்டில் மகன் மகள் கணவன் மனைவி சொந்த பந்தங்கள் இருந்துக்கிட்டு என்னன்னு கேட்காம கிடக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குது, பண்ணலாம். கடுகு சம்மந்தப்பட்டது தான். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, நமக்கு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கு நமக்கு ஒரு கடுகு, அது நான் சொல்லிட்டேன் வழக்கமாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற கடுகு. இதுக்கு மட்டும் என்னென்னா 3 விதமான கடுகு தேவை. ஒன்று நம்ம சமையல் பயன்படுத்துகிற கடுகு, அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது வெண்கடுகுன்னு ஒன்று இருக்குது, நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும், ஒன்றும் பெரிய வேலை கிடையாது, இதே மாதிரி தான் இருக்கும். வெண்கடுகு சமையலுக்கு பயன்படுத்துறது கருங்கடுகு, அதாவது கொஞ்சம் கருப்பு பழுப்பு நிறமாக இருக்கும் பாருங்கள், அதுதான் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ நமக்கு வெண்கடுகும் வேணும். நாய்க்கடுகுன்னு ஒரு கடுகு இருக்குது, அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும் பாருங்கள், நாய்க்கடுகு. இந்த 3 கடுகும் சம அளவு. இதை உதாரணத்துக்கு இதில் ஒரு 50 கிராம் வாங்கினோம்னா அது ஒரு 50 கிராம், அது ஒரு 50 கிராம், 3 50 50 கிராம் இருக்கணும். அப்போ தான் வந்து இது ஒரு தரமாக, அதாவது எல்லாம் கலந்தாமல் இருக்கணும். மூணுத்தையும் ஒன்றா கலந்துருங்க. இந்த கடுகுகள் பூரா ஒன்றா கலந்துங்க. கலந்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா, இது ரெடி, இந்த பொருளை தயார் பண்ணி வச்சுக்கிங்க. இதுக்கப்புறம் கொட்டாங்குச்சி வேணும் நமக்கு. இந்த கொட்டாங்குச்சி எடுத்து அதில் வந்து கொட்டாங்குச்சி எப்படி வேணும்னா, அந்த கண் இருக்கிற பகுதி இருக்குல்ல, இப்போ நம்ம தேங்காயை ரெண்டாக உடைச்சிடும். ஒன்று வந்து முழுக்குன்னு இருக்கிற ஒரு பகுதி, இன்னொன்று வந்து அந்த கண்ணு பகுதி. அந்த கண்ணு பகுதி கொட்டாங்குச்சி தான் இப்போ நமக்கு தேவை. அந்த முழுக்குன்னு இருக்கிற கொட்டாங்குச்சி வேணாம். இந்த கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுங்க. ஒரு 2 கொட்டாங்குச்சி நமக்கு வேணும். அதை வந்து நெருப்பாக்கணும், அனலாக்கணும். அதுக்கு நான் போன வீடியோவிலே விளக்கமாக ஒன்று சொல்லியிருக்கேன், நான் இதுலேயும் சொல்கிறேன். இந்த கொசு மேட் இருக்குல்ல நமக்கு, கொசு மேட்டை அதே மாதிரி இரும்பில் செஞ்ச ஒரு கம்பி சமையல் அறையில் பயன்படுத்துறது இருக்கும். அது எதுக்குன்னா சப்பாத்தி சுடுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கேஸில் சப்பாத்தி சுடுவாங்க. இந்த கேஸ் அடுப்பில் பாத்திரம் வைக்காமல் அந்த சுக்கா ரொட்டி, அது என்ன ரொட்டி, அதை எடுத்து தட்டி இந்த இரும்பு வலை மாதிரி இருக்கும் கைப்பிடியோட, அதில் என்ன பண்ணுவாங்க, அப்படியே கேஸில் இருக்கிற நெருப்பில் அப்படியே தணலில் காட்டுவாங்க, அப்படியே திருப்பிக்குவாங்க. அது ஒரு ஈஸியாக இருக்கும், ஒரு கடாய் மாதிரி இருக்கும். பட் ஆனால் நிறைய ஜலட ஜலடையாக ஓட்ட ஓட்டையாக இருக்கும். அது எனக்கு பேர் தெரியல, போன வீடியோலேயே இப்படி தான், அதுக்கே 5 நிமிஷம் பேசிட்டேன். அது என்னவோ வாங்கிக்கிங்க. நமக்கு விஷயம் என்னென்னா, அந்த கொட்டாங்குச்சி எரிஞ்சிருக்கணும், நமக்கு தணலாக வேணும், அவ்வளோதான். அது எப்படியாவது பண்ணுங்கள். இதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் வச்சு தணல் நல்லா கொட்டாங்குச்சி எரிய வைக்கலாம், அடுப்பு கேஸ் அடுப்பில் வச்சு எரிச்சிட்டு அதை அப்படியே தூக்கி போய் இன்னொரு அதாவது பாண்டு இல்லை முறம் இது மாதிரி எதுக்காவது மாற்றலாம். நம்ம அந்த நெருப்பை மாற்றணும், அது மாதிரி மாற்றிக்கணும். நமக்கு கொட்டாங்குச்சி எரிச்ச நெருப்பு வேணும். எனக்கு தெரிஞ்ச ஐடியா, உங்களுக்கு எப்படி வேணாலும் அதை எடுத்து கொளுத்தி அது நெருப்பை தணலாக்கி விட்டுடுங்க. கொட்டாங்குச்சி கண் இருக்கிற பகுதி தான் தேவை, கண் இல்லாத பகுதி கொட்டாங்குச்சி இருக்கக்கூடாது. இதை தயார் பண்ணி எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அதை கொண்டாந்து நம்ம ஒரு இரும்பு பாண்டு, முறம் இல்லை ஒரு பெரிய தாம்பால தட்டு, இது எதில் வேணாலும் அந்த நெருப்பை பத்திரமா சேஃபாக வச்சுங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்மக்கிட்ட இருக்கிற நெய் இருக்கு இல்லையா, அது ஒரு 2-3 சொட்டு நெய்யை அந்த கொட்டாங்குச்சி நெருப்பில் விட்டுடணும்.
நெருப்பில் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த கடுகு இருக்கு இல்லையா, இந்த கடுகை ரெண்டு கையில் இப்படி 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 கைக்குள்ளே வரா மாதிரி இப்படி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு அந்த நேராக அந்த இதுக்கு அந்த கொட்டாங்குச்சி இந்த நெருப்புக்கு நேராக உட்காந்துங்க. கிழக்கு பார்த்து உட்காந்துக்குங்க, அதுதான் கரெக்டு. உட்காந்துக்கிட்டு இப்போ உங்கள் பையனோ, நான் சொன்னேன்ல ஏற்கனவே, வெளிநாட்டில் உங்களுக்கு யார் இருக்கா அவங்க தான் உங்களுக்கு பேசணும் அப்படின்னா அவங்க பேரை சொல்லி, மகளோ மகனோ கணவனோ மனைவியோ சொந்தமோ பந்தமோ தெரிஞ்சவனோ போனவனோ அவங்க பேரை சொல்லி அவங்க வந்து சீக்கிரம் எனக்கு ஃபோன் பண்ணணும், என்னோட தொடர்புகளை ஃபோன் தொடர்புகளில் வரணும், இல்லை ஏதோ ஒரு தொடர்புகள் அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசணும், அவ்வளோதான், ஏதாவது ஒரு தகவல் தரணும் அப்படின்னு சொல்லி மானசீகமாக வேண்டி இந்த கடுகு இப்படி விட்டிங்கன்னா அது அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக விழுந்து அந்த நெருப்பில் விழும், விழுந்து வெடிக்கும். அது மாதிரி வந்து பண்ணிங்க. இருக்கிற கடுகை பூரா அந்த மாதிரி போட்டு காலி பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இந்த நெருப்பு அணைஞ்ச பின்னாடி கொண்டு போய் எங்கேயாவது மண்ணில் புதைக்கணும். இதை பள்ளம் தோண்டி புதைக்கணும். இப்போ நமக்கு அதுக்கான மெட்ராஸ்குள்ளே வாழறவங்களுக்கு அதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். சில ஃப்ளாட்டில் வசிக்கிறோம், நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கோம், நாங்கள் எங்கே போய் மண்ணிலலாம் புதைக்கிறது அப்படின்னா நல்லா சுத்தமாக ஆறின பின்னாடி, நெருப்பு இல்லாத நல்லா ஆறின பின்னாடி அதை எடுத்துன்னு போயிட்டு சாதாரண பேப்பரில் அதை மடிஞ்சிக்கணும். கவரு பிளாஸ்டிக் கவரில் மடியக்கூடாது. சாதாரண பேப்பரில், இந்த தந்தி பேப்பர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாதாரண பேப்பரில் மடித்து கொண்டு போய் எங்கேயாவது மண்ணாக இருக்கக்கூடிய பகுதியில் தூக்கி போட்டுடணும். அது என்ன ஆகும்னா அந்த அந்த பேப்பரு சீக்கிரத்தில் மக்கி அந்த ஐட்டம்லாம் மண்ணில் பதிய ஆரம்பிச்சிடும். கவரோடு போட்டிங்க அப்படின்னா அது சீக்கிரம் மண்ணில் பதியாது. அதனால தான் பேப்பரில் மடித்து கொண்டு போய் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு 3-4 வாட்டி செய்யுங்க. இது என்னைக்கு செய்யணும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை செய்கிறது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. இது மாதிரி வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் செஞ்சீங்கன்னா இது வந்து ஒரு நம்பிக்கைக்கான பரிகாரம். இது வந்து எப்படின்னா அந்த காலத்தில் இதை வந்து நிறைய பேர் செஞ்சாங்க. இந்த மாதிரி தூரம் அப்போ வந்து வெளிநாடுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ வந்து வெளிநாடுன்னெலாம் கிடையாது, தூரத்தில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்போல்லாம் ஃபோன்லாம் கிடையாது இல்லையா, அவங்க வரணும் போகணும் பேசணும், தூரத்தில் இருக்கிறவங்கள தொடர்பு கொள்ள முடியலை அப்படின்னா இதை மாதிரி செய்வாங்க. இந்த இதை வந்து இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதை வெளிநாடாக பயன்படுத்தி இருக்கிறோம். தூரத்தில் இருக்கிறவங்க நம்ம இப்போ நம்ம வெளிநாடு, ஏன்னா இப்போல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் நம்மளே போய் வந்துடலாமே, போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம், யாரையாவது விட்டு கூட பிடிச்சிடலாம். அது தூரம் வெளிநாடுன்னும் போது நம்மளால் சட்டுன்னு போக முடியாதுங்கிறதுனால இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். இது வந்து ஒரு வழக்கத்தில் கிராமப்புறங்களில் செய்த சில பரிகாரங்களில் இது ஒரு ரகம். இதை வந்து நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த நம்பிக்கையோடு தான், ஏன்னா இதெல்லாம் பரிகாரங்கள் பூராமே வந்து நான் எப்பவுமே ஆன்மீகத்தை சொல்லுவேன். ஆன்மீகங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை தான், சாட்சிகள் அதாவது ஆதாரங்கள்லாம் கிடையாது, ஒரு நம்பிக்கை. இந்த காலங்காலமாக நம்ம நம்பி ஏதோ செய்கிறோம், அந்த செய்கிறது நிறைய பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யணும். ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒரு கடுகு பரிகாரம் என்ன போட்டிருந்தேன். அந்த பரிகாரம் வந்து இப்போ மில்லியன் கணக்கில் மக்கள் பார்த்தாங்க. பார்த்து அதை செய்து பல பேருக்கு வந்து நிறைய காரியங்கள் நடந்திருக்குது. கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஒன்று சேர்றதுக்கு எத்தனையோ பேருக்கு அது சக்ஸஸ் ஆகிருக்குது. சில பேருக்கு ஆகாமையே இருந்திருக்கலாம். ஆனால் எவ்வளோ பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்குங்கிறது தான் முக்கியம். அப்போது அது ஒரு நம்பிக்கை வேலை செய்யுது. ஏன்னா இந்த கடுகு அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா என்னடா இது ஒரு சமையல் பொருள், இந்த சமையல் பொருள் தான் நினைக்கிறது. இது வந்து சமையல் பொருள் இல்லை, இது மூலிகை.
நல்லா சிந்திக்கணும். இது வந்து நம்ம சமையலுக்கு நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதோடைய ஒரிஜினல் என்னது? அது இயற்கையான ஒரு பொருள். அது வந்து ஒரு மூலிகையிலேருந்து வரக்கூடிய ஒரு விதை தான். அதாவது ஒரு செடியிலேருந்து வரக்கூடிய ஒரு விதை, அதுதான் கடுகு. அதை தான் வச்சு நம்ம பண்ணுறோம். உலகத்தில் தோன்றின எல்லா இந்த மாதிரி இயற்கையாக நம்ம சாப்பிட்ற எல்லாமே மூலிகை சம்மந்தப்பட்டது தான். அதில் நமக்கு பிடிச்சதான் நம்ம எடுத்து சாப்பிட்றோம், சாப்பிட முடியாத விட்டுறோம். இவ்வளோதான் விஷயம். அதனால் இது ஒரு சிறந்த மூலிகை. அதாவது திரும்பி ஞாபகம் வச்சுங்க, நம்ம வந்து சமையல் கடுகு, வெண்கடுகு, நாய் கடுகு, இந்த மூணுத்தையும் சமமாக கலந்துருக்கணும். சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பம் செய்யுங்க, கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நானும் பிரார்த்தனை பண்ணுறேன் உங்கள் எல்லாருக்காகவும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.